இப்போ வந்து நேத்து
சின்னையா வந்து நேத்து வந்து நான் தான் தலைவர், வழிகட்டி நீங்க செயல்படுவீங்கன்னு சொல்லி ஒரு
நீங்க நீக்கப்பட்ட நிர்வாகிகளை அவர் வந்து மீண்டும் வந்து தேர்ந்தெடுத்துக்கிறேன், நான் கொடுத்த அதிகாரம் செல்லும்.
பொதுக்குழுவாக தேர்வு செய்யப்பட்ட தலைவருக்கு தான் அதிகாரம்னு சொல்றாங்க. நீ என்ன நீக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது, கட்சியிலிருந்து பொறுப்பு போடுறது நீக்கிறது எல்லாமே தலைவருக்கு தான் அதிகாரம் சொல்றாங்க. பாமகவுடைய சட்ட விதிகள் என்ன சொல்லுது?
சட்ட விதிகளை பார்க்கவே இல்லை. பார்த்துட்டு நாளைக்கு சொல்லட்டுமே.
நீங்க நீக்கிற அடுத்த 10வது நிமிடம் வந்து புதிய நியமனம் வழங்கப்பட்டது. அதுக்கு
இதெல்லாம் தேவையில்லாம ஒரு குடும்பத்திலேயாவது ஒரு கட்சியிலேயும் ஒவ்வொரு நாட்டிலேயும் நடக்கிற செயல்கள் தான். அதனால இதை ஒன்றும் பெருசுப்படுத்திக்காதீங்க. நாங்களும் அதை ஒன்றும் பெருசுபடுத்திக்கல.
மகளிர் மாநாட்டில் அன்புமணி கலந்து கொள்வார்.
மைக்கு முன்னாடி விடுங்க, அது ஒண்ணுதான் இருக்குல்ல.
எல்லாருக்கும் அழைப்பு விடுறோம், எல்லாரும் அழைப்பு விடுறோம், எல்லாரும் கலந்துக்கலாம். யாரையும் கலந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்வதில்லை, சொல்லப்போவதும் இல்லை.
அந்த உறுப்பினர் கார்டெல்லாம் கொடுக்குறாரு சார்.
அவர் செல்லு
செல்லு நவுத்துங்கப்பா.
கேமரால
ஏய் சேகர,
இதை பற்றி இன்னொரு தரம் பெரிய நான் என் வழக்கமாக நம்ம வியாழக்கிழமை கூடுவோம்ல, அந்த வியாழக்கிழமை கூடி விவாதிப்போமே.
சமூக ஊடக பேரவையோட ஆலோசனை கூட்டத்தில் வந்து அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சர் ஆக்குவோம்னு பேசியிருக்கீங்க. அடுத்த நாளே சில குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கீங்க. இதுல சில முரண்பாடுகள் தெரியுதையா?
இதுல ஒன்றும் முரண்பாடு இருக்கிற மாதிரி தெரியல.
செல்போன் இருக்கு, செல்போன் இருக்கு.
நீங்க ஏதாவது வாயை கிடையாது இருப்பீங்க, நான் சொல்லியிருக்கேன்.
ஏதாவது உங்களை பின்புலத்திலிருந்து சிலர் இயக்குவதாகலாம் சிலர் வந்து குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க.
யாரையும் இயக்க முடியாது. நான் 46 வருஷம் 95,000 கிராமங்கள். எத்தனை கிராமங்கள்? 95,000 கிராமங்களுக்கு நான் கும்மிடிப்பூண்டியிலிருந்து குமரிமுனை வரைக்கும் இந்த கிழக்க மேற்க எல்லாம் பயணிச்சாங்க. 46 வருஷமா பயணிக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்போடு, ஊடகங்களுடைய ஒத்துழைப்போடு எந்த மாவட்டத்துக்கு போனாலும் முதல்ல காலையில பத்திரிகையாளர் சந்திப்பேன். அவங்களோடு 12 மணிக்கு நானும் சேர்ந்து விருந்து சாப்பிடுவேன். நான் வைக்கிற விருதுல அவங்க கலந்துவாங்க, நானும் அவங்களோட உட்கார்ந்து சாப்பிடுவேன். இதெல்லாம் 46 வருஷம் கூடிட்டு 95,000 கிராமங்களுக்கு பயணம் பண்ணியிருக்கேன். அதனால நான் எத்தனை வருஷம் நான் பயணம் பண்ணுவோம்னு எனக்கே தெரியாது. ஆனா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
நீங்க
ஏன்னா உங்களுடைய வாழ்த்துக்களோடு தொடர்ந்து நான் பயணம் செய்வேன். வெற்றி பயணமாக அது அமையும்.
நீங்க
நீக்குகின்ற அதிகாரம் வந்து உங்களுக்கு இல்ல.
கட்சி நிர்வாகிகளை நீக்குகின்ற அதிகாரம் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு சின்னையா சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் எனக்கு எப்படி பார்க்கறதுன்றதெல்லாம் பின்னால் நான் வியாழக்கிழமை தான் சந்திக்க போறேங்க.
சார், திலகபாமா நீக்குவது போல சார் அன்புமணி நீக்குவீங்களா சார் கட்சியிலிருந்து? திலகபாமாவை நீக்குவது போன்று அன்புமணி நீக்குவீங்களா கட்சியிலிருந்து?
இதெல்லாம் இந்த மாதிரி தேவையில்லாத கேள்விகள்லாம் கேட்காதீங்க, புரியுதா? திலகபாமா நிற்கிறது நீக்கிட்டு ஒரு சிறுபான்மைகள் தான் அந்த பொறுப்புக்கு ஆரம்பத்திலிருந்து போட்டிருக்கோம். ஒரு சிறுபான்மையா இருக்கணும், அவர் முஸ்லீமா இருக்கணும் இல்லை கிறிஸ்டினா இருக்கணும், அப்படிதான் இது வரைக்கும் இருந்தது. ஒரு இந்த பெண்மணி இடையில இப்போ போட்டிருக்கோம். ஆனா மறுபடியும் ஒரு முஸ்லீம் மன்சூர், ஒரு முஸ்லீம் போட்டிருக்கோம். திருப்பூரை சார்ந்தவர் பொருளாளராக போட்டிருக்கோம். அவர் முதல்ல ஏற்கனவே 7 வருஷம் பொருளாளராக இருந்தவர் தான். அந்த காலத்துல இருந்து ஒரு சிறுபான்மைக்கு தான் அந்த பொருளாளர் பொறுப்பு கொடுத்தோம். இடையில இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்துருது. அதனால இப்ப அதை சரி பண்ணிட்டோம். சரி பண்ணி ஒரு முஸ்லீமுக்கு மன்சூர்தீனுக்கு ஒரு திருப்பூரை சேர்ந்த ஒரு முஸ்லீம் சிறுபான்மைக்கு அதை கொடுத்துருக்கிறோம்.
அதே செல்லாதுன்னு சொல்லியிருக்காரு ஐயா சின்னையா.
சொல்லும் சொல்லாது, சொல்லாது சொல்லும், சொல்லும் சொல்லாது, திருப்பி திருப்பி படிச்ச வேண்டியதுதான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.